குப்பைக்கும் தூசிக்கும் இங்கு என்ன வேலை? குவிந்து கிடப்பது இந்திய சாலை. கற்றவர் வாழ்ந்தும் இது என்ன மடமை? சுற்றுச்சூழல் காப்பது கடமை. குப்பை சேர்வதே தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. குப்பை சேர்வதே தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. ஆலை கழிவுகள் ஆற்றில் கலந்தால் ஆபத்து நேரும். ஆலை திண்டிட பல வகையான நோய் வந்து சேரும். ஆலை கழிவுகள் ஆற்றினில் கலந்தால் ஆபத்து நேரும். ஆலை திண்டிட பல வகையான நோய் வந்து சேரும். கழிவு யாவையும் கடலில் சேர்ந்து அழிவு நேர்வதை கண் கொண்டு பார்த்து வாழ்ந்து வருவது கொடுமை. இயற்கை வாரி தருவதோ வளமை. வாழ்ந்து வருவது கொடுமை. இயற்கை வாரி தருவதோ வளமை. குப்பைக்கும் தூசிக்கும் இங்கு என்ன வேலை? குவிந்து கிடப்பது இந்திய சாலை. கற்றவர் வாழ்ந்தும் இது என்ன மடமை? சுற்றுச்சூழல் காப்பது கடமை. குப்பை சேர்வதே தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. குப்பை சேர்வதே தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. வீதி இரு பக்கம் மரம் தன்னை வளர்த்து காப்பது இன்பம். சேதி சொல்லும் பச்சை நிறம் தன்னை பார்ப்பது இன்பம். வீதி இரு பக்கம் மரம் தன்னை வளர்த்து காப்பது இன்பம். சேதி சொல்லும் பச்சை நிறம் தன்னை பார்ப்பது இன்பம். வாழும் வாழ்க்கையை பொருள் பல ஆக்கி சூழும் கருநிற இருள் தன்னை போக்கி வாழ முயல்வது இனிமை என்று வாட்டி வதைத்திடும் தனிமை. வாழ முயல்வது இனிமை என்று வாட்டி வதைத்திடும் தனிமை. குப்பைக்கும் தூசிக்கும் இங்கு என்ன வேலை? குவிந்து கிடப்பது இந்திய சாலை. கற்றவர் வாழ்ந்தும் இது என்ன மடமை? சுற்றுச்சூழல் காப்பது கடமை. குப்பை சேர்வதே தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. குப்பை சேர்வதே தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. நெகிழி பைகளுக்கு விடை தன்னை கொடுத்து நினைவினில் கொள்வோம். மகிழ்வு கொடுக்கும் துணிப்பை எடுத்து வெளியில் செல்வோம்.
நெகிழி பைகளுக்கு விடை தன்னை கொடுத்து நினைவின் கொள்வோம். மகிழ்வு கொடுக்கும் துணிப்பை எடுத்து வெளியில் செல்வோம். சூழல் முழுவதும் சுகமதை சேர்த்து பாவம் தந்திடும் பாதை நீக்கி வாழ்வை தொடர்வது பெருமை. அதற்கு தேவைப்படுவதோ பொறுமை. வாழ்வை தொடர்வது பெருமை. அதற்கு தேவைப்படுவதோ பொறுமை. குப்பைக்கும் தூசிக்கும் எங்கே என்ன வேலை? குவிந்து கிடப்பது இந்திய சாலை. கற்றவர் வாழ்ந்தும் இது என்ன மடமை? சுற்றுச்சூழல் காப்பது கடமை. குப்பை சேர்வது தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை. குப்பை சேர்வது தொல்லை சேர்ந்தால் இன்பம் என்பது இல்லை.